மக்களவை தேர்தலை முன்னிட்டு வருமான வரித்துறையால் பிரத்யேகமாக செயல்படும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டிருக்கிறது. பணம் அல்லது இலவச பொருட்களை விநியோகிப்பது பற்றிய புகார்களை கட்டுப்பாட்டு அறையில் தெரிவிக்கலாம் என்ற அறிவிப்பும் தற்போது வெளியாகியிருக்கிறது. தகவலை பகிர்ந்து கொள்பவர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்ற அறிவிப்பும் தற்போது வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டிருக்கிறது. தகவல்களை பகிர்ந்து கொள்பவர்களின் விவரங்கள் ரகசியமாக காக்கப்படும் என்றும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வருமான வரித்துறையால் பிரத்யேகமாக இந்த கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முரளி. வணக்கம் முரளி, விவரங்கள் என்ன?
வணக்கம். மக்களவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு வருமான வரித்துறை அதிகாரிகள் பிரத்யேகமாக 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறையை திறந்திருக்கிறார்கள். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதற்காக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தொடர்ச்சியாக அவர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த விவரம் தொடர்பாக கட்டுப்பாட்டு அறையை 24 மணி நேரமும் செயல்படும் அளவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு தனிநபரும் அல்லது கட்சியை சார்ந்த நபர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பணம் அல்லது இலவச பொருட்கள், அதாவது நகைகளை விநியோகிப்பது பற்றிய தகவல் தெரிந்தால் உடனடியாக இந்த கட்டுப்பாட்டு அறையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இலவச தொலைபேசி எண்கள் மூலமாக தகவல் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் கொடுக்கலாம் என வருமான வரித்துறை அதிகாரிகள் செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கட்டணமில்லாத தொலைபேசி எண், அதே போன்று வாட்ஸ்அப் மற்றும் இமெயில் ஆகிய 3 வகை மூலமாக பொதுமக்கள் தங்களுடைய தகவல்களை தெரிவிக்கலாம். மேலும் கொடுக்கப்படும் தகவல்கள் ரகசியமாக காக்கப்படும் என வருமான வரித்துறை அதிகாரிகள் செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி தற்பொழுது மாநகராட்சி சார்பிலும் சரி, அதே போன்று காவல்துறை மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் ஆகிய மூவரும் சேர்ந்து அவர் வாகன தணிக்கையில் நேற்றிலிருந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இது போன்ற தகவல்கள், அதே போன்று பொருட்கள் கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அந்த பொருட்கள் நேரடியாக வருமான வரித்துறை அதிகாரிகளும் ஒப்படைப்பார்கள். இதனை கருத்தில் கொண்டுதான் தற்பொழுது 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையை வருமான வரித்துறை அதிகாரிகள் தொடங்கி இருக்கிறார்கள். சாரா.
விவரங்களுக்கு நன்றி முரளி.